Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இந்தியா கூட்டணியுடைய டெல்லி பொதுக்கூட்டம்ங்க. அதுல பாஜக நம்மளை பார்த்து ஒரு 4 விஷயத்துல ரொம்பவே பயப்படுறாங்க. இறங்கி அடிச்சா நிச்சயமா நம்ம டார்கெட்டை ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சில திட்டங்களையும் வகுக்க தொடங்கியிருக்காங்க இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள். ஒர்க் அவுட் ஆகுமா அவங்களுடைய அந்த திட்டங்கள்? இன்னொரு பக்கம் மோடி அவருடைய லேட்டஸ்ட் நகர்வுகள் பேட்டியெல்லாம் இங்க கொடுத்துருக்காரு இல்லையா? அதன் தொடர்ச்சியாக இங்க நம்ம தமிழ்நாடுக்குள்ள வந்தோம்னா நான் ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு ஓபிஎஸும் அண்ணாமலையும் சில வியூகங்களை வகுத்திருக்காங்க. இந்த 2 பேரையும் டெபாசிட் இழக்க செய்தே தீரணும் அப்படின்னு எடப்பாடியும் சில அசைன்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு, ஒரு சபதமே போட்டிருக்காரு அப்படின்னு தகவல்கள் வருது. என்ன திட்டம் போட்டிருக்காங்க, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மோடியின் நேர்காணலும் தமிழ்நாடு ஸ்கெட்சும். வாரத்துடைய முதல் நாள் நல்ல செய்திகள் அதனுடைய பின்னணிகளை கொடுக்கணும் அப்படின்னு இன்றைய நாளிதழ்கள்லாம் நான் வந்து புரட்டிட்டு இருந்தேங்க. நம்ம நேயர்களுக்கு சரியானதை கொடுக்கணும் இல்லையா? அப்பதான் தொடக்க பேஜ்லயே வந்து தென்பட்டது, ஃப்ரண்ட் பேஜ்லயே எங்களுக்கும் ஈடிக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவிச்சிருக்காருங்க. அப்படியே பக்கத்தை புரட்டினோம்னா வாக்குறுதிகள் எல்லாவற்றையும் இந்த 2.5 ஆண்டு ஆட்சி காலத்தில் நாங்கள் நிறைவேற்றி இருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினும் பேசியிருக்காருங்க ஒரு இடத்துல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாங்க பாஜகவையும் எதிர்க்கிறோங்க அப்படின்னு சொல்றாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அப்புறம் இன்னும் அப்படியே அந்த பேப்பரை புரட்டினோம்னா நாங்கள் எந்த கூட்டணிக்கு போனாலும் எங்க கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம், சமூக நீதி அரசியலை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாசும் தெரிவிச்சிருக்காருங்க. அப்புறம் ஏழைகளுக்கான கட்சி காங்கிரஸ்ங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு திரு ராகுல் காந்தி. பயங்கரமா பேசியிருக்காங்களே ஒவ்வொருத்தரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல தான் இன்னைக்கு தேதியை பார்த்தேன். அட, இந்த மாசத்துடைய தொடக்க தினமும் இதுதானே, ஏப்ரல் 1ஆம் தேதிங்க. இப்படித்தான் இந்த செய்திகள்லாம் இந்த நாளில் இடம் பிடிச்சிருக்கு. இந்த தேதிக்கும் இந்த செய்திக்கும் தொடர்பு இருக்கான்லாம் நான் சொல்லிங்க, அதை நம்ம நேயர்களே புரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம பிரதமர் கொடுத்த அந்த நேர்காணல் பார்க்கலாங்க. தந்தி தொலைக்காட்சிக்கு அவர் கொடுத்திருந்தாரு. தமிழ்நாடு சேனலா எடுப்பா பாரம்பரிய உடைய அப்படிங்கிற ரீதியில அந்த வேட்டி சட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அவர் அதை அணிஞ்சிட்டு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. பல விஷயங்கள் பேசியிருக்காருங்க, அரசியல், அப்புறம் பிடிச்ச விஷயங்கள் அப்படின்லாம். அதுல பிடிச்ச உணவு அப்படின்னு சொன்னப்போ எனக்கு உப்புமா பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உப்புமாவுக்கு அடுத்து எனக்கு பொங்கல் பிடிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இல்லைங்க உப்புமா நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னதுக்கு, இல்லை எனக்கு பிடிக்கும், லைட்டான உணவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் அரசியல் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் மொழியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமாக அகில இந்திய அளவில் இங்க இருக்கக்கூடிய உணவு வகைகள் இட்லி, தோசை, ஏன் சர்வதேசத்துல நீங்க எங்க போனாலும் இட்லி தோசையை இன்னைக்கு பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பரவி விரவி இருக்கு. அந்த மாதிரி சர்வதேசம் எங்கும் ஓங்கி ஒலிக்க வேண்டிய பாரம்பரியமான நம்முடைய மொழி அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் மொழி தாங்க. ஆனா அந்த தமிழ் மொழியை இந்த மாநிலத்துக்குள்ளாரையே சுருக்கிட்டாங்க, அதை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு திமுக அட்டாக் அரசியல், திராவிட அரசியல் கட்சிகளுடைய அட்டாக் அரசியலை முன் வச்சிருந்தாரு பிரதமர் மோடி. ஆனா திமுகவினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தையே உங்களுடைய அண்ணாமலை வந்து தவறா சித்தரிச்செல்லாம் பேசுறாரு பரப்புரையில, இன்னொரு பக்கம் ஆட்சி காலத்துல நீங்க தமிழ் மொழியோடைய வளர்ச்சிக்கு என்ன அப்படி நிதியை கொடுத்துட்டீங்க, இங்க வந்து ஏதோ தமிழை காப்பாற்றுற மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பதிலடி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் பிரதமருடைய பேட்டியில இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தது. முக்கியமா அவர் முன் வைத்தது குடும்ப அரசியல், அந்த வாரிசு அரசியல். அதுல வாரிசுகள் வந்து அரசியலுக்கு வருவதை நான் வந்து வரவேற்கிற தப்புன்னுலாம் சொல்ல, 10 பேர் வந்தாலும் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது ஓகே தான். ஆனா ஒரு குடும்பத்துடைய வழி வழியாக ஒரு குடும்பத்தின் கையில பிடியில அந்த கட்சி ஆதிக்கம் இருக்கக்கூடாது. அதைத்தான் நாங்க கடுமையாக எதிர்க்கிறோம். ஒரே குடும்பம் அதிகாரத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு மற்றவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்கன்னா அதை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு அந்த அரசியலை முன் வச்சு பேசியிருந்தாரு. ஸோ திமுக அட்டாக், அப்புறம் அகில இந்திய அளவுல வாரிசு குடும்ப அரசியல் ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிறத மையப்படுத்தியிருக்காரு. அதே நேரத்துல தமிழர்களோடு நான் நெருக்கமான ஒருத்தர் தான், நாங்க பாஜகவும் நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த மூன்று விஷயங்கள் மூலமாக இங்க வாக்குகள் வந்து சேரும் அப்படிங்கிறது பாஜகவுடைய ஒரு வியூகமா இருக்குங்க. மோடிக்கு பயம் காட்டும் 4 இந்தியா கூட்டணியின் டெல்லி ஸ்கெட்ச். ஜார்க்கண்ட் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன், டெல்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைதை கண்டித்து டெல்லி ராம்லீலா மைதானத்துல பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க இந்தியா கூட்டணி கட்சியினருங்க. ஜனநாயகத்தை காப்பாற்ற பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு இந்தியா கூட்டணி பெரும்பாலான மாநில தலைவர்கள் இதில் ஆஜரானாங்க இல்லையா, அவர்கள் அனைவரும் ஒருமித்த இந்த முழக்கங்களையும் முன் வச்சிருக்காங்க. இங்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய உரையும் வாசிக்கப்பட்டது. அதாவது ஒற்றுமையால் மட்டும்தான் மோடியை நம்மால வீழ்த்த முடியும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாருங்க. ஓப்பனாக பலருமே பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார தலைவர்கள் சில முக்கியமான ஆலோசனையும் நிகழ்த்தி இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக அலசப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நில மோசடி வழக்குல கைது செய்யப்பட்ட ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், இன்னொரு பக்கம் டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல கைது செய்யப்பட்ட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் இதே வழக்குல தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சரான திரு கே சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா அவர்களையும் கைது செஞ்சிருக்கு இல்லையா அமலாக்கத்துறை. இவை எல்லாமே மக்களவை தேர்தல் நெருங்குற நேரத்துல நடந்திருக்கு. இது ஒண்ணு. இரண்டாவதாக, தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள்ல, குறிப்பாக இங்க திமுக ஆளுகின்ற தமிழ்நாடாகட்டும், பல்வேறு மாநிலங்கள்லையும் இடி, அமலாக்கத்துறை, சிபிஐ மத்திய விசாரணை அமைப்புகள்லாம் தொடர்ந்து சோதனைகளை நிகழ்த்துவது. மூன்றாவது, காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்குகள் முடக்கம் செய்யப்பட்டிருக்கு. நான்காவதாக, காங்கிரஸ் கட்சிக்கு வருமான வரித்துறை 1823 கோடி ரூபாய்க்கு நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க. தேர்தல் களத்துல சமதள போட்டியை ஒழித்து கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வேண்டுமென்றே இப்படி பாஜக வேலைகளை செய்து கொண்டிருக்கு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரும் கடுமையாக பதிலடிகளை கொடுத்திருந்தாங்க இல்லையா? இந்த நிலையில தான் இந்த 4 விஷயங்களும் பாஜகவுடைய பயத்தை, பிரதமர் மோடியுடைய பயத்தை தான் வெளிக்காட்டுது. இது ஒரு வகையில நமக்கு வந்துட்டு சாதகமான சூழல் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துது. தொடக்கத்துல கருத்து கணிப்புகள் மூலமாகவும் பல விஷயங்கள் மூலமாகவும் பாஜக தான் வெற்றி பெறும் மூன்றாவது முறையாகவும் அப்படின்லாம் வந்தது. ஆனா தற்போது பார்த்தோம்னா இந்தியா கூட்டணியில பல்வேறு முக்கியமான மாநில கட்சிகள்லாம் ஒற்றுமையோடு ஒன்று சேர்ந்தது. அதுக்கப்புறம் பல முரண்பாடுகள் ஏற்படுத்தணும்னு நினைச்சது பாஜக, அதெல்லாம் முறியடித்து தொகுதி உடன்பாடுகளும் சுமூகமாக நடந்தது. இன்னொரு பக்கம் திரு ராகுல் காந்தியுடைய அந்த பேரணி நாடு முழுக்கவே, அது மட்டும் இல்லாம எல்லோரும் பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அந்த ஒற்றை புள்ளியில பல்வேறு மாநில கட்சி தலைவர்களும் ஆட்சியாளர்களும் வந்துட்டு பாஜகவை டார்கெட் செஞ்சு வேலை பார்க்கறது. இது எல்லாமே இந்திய வாக்காளர்கள்கிட்ட இந்திய கூட்டணி மீது ஒரு பாசிட்டிவான இமேஜை உருவாக்குனது. தேர்தல் நெருங்கும் நேரத்துல அது ஆதரவு வாக்குகளாக மாறிடும்னு பயந்து போய் தான் உடனடியாக கைது நடவடிக்கையில் ஈடுபட்டது. இப்படி இடி, சிபிஐ மூலமாக நெருக்கடி கொடுப்பது, இப்படி பல்வேறு வேலைகளையும் பாஜக செய்கிறது. ஸோ நமக்கு நெருக்கடி இருந்தாலும் இதை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு இன்னும் தீவிரமாக ஒற்றுமையாக களமாடுவோம் அப்படின்னு பல விஷயங்களும் உள்ளுக்குள்ளார ஆலோசிக்கப்பட்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். அதே நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு எதிராக அமெரிக்காவும் ஜெர்மனியும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் காங்கிரஸ் கட்சியுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டதற்கும் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு எதிராகவும் ஐநாவும் கருத்து தெரிவிச்சிருக்கு. அப்ப சர்வதேச அளவுல மோடியுடைய இமேஜும் இந்த இடத்துல உடையுது. அந்த புற அழுத்தம் இன்னொரு பக்கம் அதை நம்ம பயன்படுத்தி கொண்டு இந்தியா முழுக்கவே வாக்காளர்கள்ட்ட இந்த விஷயங்களை கொண்டு போறப்ப இதுவும் பாஜகவுக்கு ஒரு முக்கியமான அழுத்தமா இருக்கும். ஸோ நம்ம பலகீனமாக இல்லை, நாம இன்னும் துணிந்து போராடுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு, அப்படி எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தலைவர்கள் இன்னும் வீரியமாக தங்களுடைய போராட்டங்களையும் பாஜக எதிர்ப்பையும் முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். அந்த வகையில பாஜக வெர்சஸ் இந்தியா கூட்டணியுடைய வார் இப்ப இன்னும் இன்னும் வேகம் எடுத்திருக்குங்க. வேகம் கூட்டும் ஓபிஎஸ் அண்ணாமலை, டெபாசிட் இழக்க வேண்டும் எடப்பாடி சபதம். எத்தனை பன்னீர்செல்வங்கள் வந்தாலும் என்ன வீழ்த்த முடியாதுங்க அப்படின்னு தன்னுடைய பரப்புரையில தீவிரமாக முழங்கியபடி இருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வங்க. ராமநாதபுரம் தொகுதியில சுயேட்சை வேட்பாளராக களமாடுறாரு இல்லையா? சின்னம் வந்து பார்த்தோம்னா பலாப்பழம் சின்னம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய பெயர்லேயே இன்னும் 5 சுயேட்சை வேட்பாளர்களும் களமாடுறாங்க.
ஸோ அதற்காக தான் இப்படி பதிலடியும் கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்கள் நிற்க போறாருன்னு பேசப்பட்ட ராமநாதபுரம் தொகுதியே எனக்கு கொடுத்திருக்காரு, அதுவே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னும், அதாவது பிரதமர் கை காட்டிய ஒரு வேட்பாளர், முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வேட்பாளர் அப்படின்னும் இங்க தொகுதிக்குள்ளார ஸ்கோர் செய்தபடி இருக்காரு ஓபிஎஸ்ங்க. கூடவே அவருடைய வாரிசுகள் 2 பேருமே சமுதாய பெரியவர்களை சந்திப்பதாகட்டும், ஸ்வீட் பாக்ஸுகளை இறக்குமதி செய்து கவர் செய்வதாகட்டும், இப்படி பல சமாச்சாரங்களும் ஓடிக்கொண்டிருக்கு. கொஞ்சம் முன்னோக்கி தான் பயணிச்சிட்டு இருக்காரு. அதே வேகத்தோட தான் காங்கிரஸ் கட்சி கச்சத்தீவை தார வார்த்துட்டாங்க, மீனவர்களுக்கு எதிராக போயிட்டாங்க, நான் தர்ம யுத்தத்தை நடத்தி கச்சத்தீவை மீட்பேன் அப்படின்னு ஓபிஎஸ் பேசியிருக்காருங்க. அண்ணே, இதுக்கு முன்னாடி நீங்க நடத்தின தர்ம யுத்தத்தின் மூலமா அதிமுக கட்சியை மீட்டுட்டீங்களா? அதுவே முடியாத நீங்க என்ன தர்ம யுத்தம்னு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அவருடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் இன்னொரு பக்கம் விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இங்க இவர் இப்படின்னா அப்படியே நேர் எதிராக மேற்கு மண்டலத்துல கோவை தொகுதியில பார்த்தோம்னா ஒருத்தர் வண்டி ரெடி, டிரைவர் ரெடி, இந்த வண்டி தான் வந்து டெல்லிக்கு போக போகுது அப்படின்லாம் புது பாணியில பேசிட்டு இருக்காருங்க. என்னங்க காமெடி பண்றீங்களா அப்படின்னு அவருடைய ஹேட்டர்ஸும் சொல்றாங்க. இல்லைங்க, அண்ணன் ஜெயிச்சே தீர்வாருங்க, அவர் வந்து கோவை மக்களுக்காக சாரதியாக இருந்து இந்த வண்டியை டெல்லி வரைக்கும் கொண்டு போக போறாரு அப்படிங்கிறாங்க ஆதரவாளர்கள். வேற யாரும் இல்லை, கோவை தொகுதியில போட்டியிடுகின்ற பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை தாங்க. மருதமலையிலிருந்து பரப்புரையும் தொடங்கியிருக்காரு. 19,000 தன்னார்வலர்கள்லாம் களத்துல இறங்கிட்டாங்க, வேலை பார்க்குறாங்க, எங்களுக்காக விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் வந்துட்டு சொன்னாலும் நிஜம் பார்த்தோம்னா நம்ம தம்பி குரு பிரசாத் எழுதியிருக்கார் களத்துல பயணிச்சு டிஜிட்டல் கட்டுரையாக, பெரிய அளவுல கூட்டம் சேரல. பாமக, தமாக போன்ற கட்சிகள்லாம் வந்துட்டு கூட்டணி கட்சிகள்லாம் தென்படல. அங்க வந்திருக்கிற ஒரு 100 பேர் வந்திருந்தாங்கன்னா அதுல அமமுகவினர் தான் அதிக அளவுல அவங்க கொடி தான் தென்பட்டது. ஏன்னா நம்ம படங்கள் புகைப்பட கலைஞர் தி விஜய் அவரு படங்கள்லாம் எடுத்திருக்காரு. இப்படியாக பாஜகவே பெருசா தென்படலை அப்படின்னு கள ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தொடக்கம் இப்படிதான், போக போக இன்னும் கூட்டம் சேரும் அப்படின்னு பாஜகவினர் தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த 2 பேரை தான் டார்கெட் பண்ணோம், எல்லா தொகுதிகளையும் நம்ம ஜெயிக்கணும், அது தனி. அதே நேரத்தில் இந்த 2 தொகுதிகளில் இந்த 2 பேரும் டெபாசிட் கூட வாங்கக்கூடாது, அதுக்காக தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு இது என்னுடைய சபதம், இதுதான் என்னுடைய கட்டளை அப்படின்னு பேசியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடிங்க. என்ன இவ்வளவு வேகம் கோபம் அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை ஜெயிக்கிறாரோ இல்லையோ, அவரு ஏற்கனவே நான் தான் பிரதானமான எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு தன்னுடைய ஸ்தானத்துக்கு வந்து போட்டி போட்டுட்டு இருக்காரு. இந்த நேரத்துல நல்ல ஓட்டுகள் வாங்கிட்டாருன்னா தன்னுடைய இமேஜ், எதிர்க்கட்சி தலைவருங்கிற இமேஜ் எடப்பாடி அவருக்கு உடையும். இது ஒண்ணு. அப்புறம் களம் திமுக பாஜகன்னு மாறிடும், அதிமுகவுடைய தலைமைக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னு ஒரு இமேஜ் உருவாகிடும். இரண்டாவது, இங்க ஓபிஎஸ் அவர்கள் நல்ல பர்சன்டேஜில் ஓட்டுகள் வாங்கிட்டாருன்னா அதிமுகவை மீட்கணும் அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அந்த பயணம் வந்துட்டு இன்னும் பலம் பெற வாய்ப்புகள் அதிகம். அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு நிரூபணமாகும். இன்னொரு பக்கம் எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னு ஆகிடும். ஸோ தன்னுடைய எதிரிகள் ஓட்டு வாங்குறது முக்கியம் இல்ல, டெபாசிட் வாங்கவே கூடாது, அதுதான் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கும் அப்படின்னு இந்த இரண்டு தொகுதிகளுக்கான பொறுப்பான முன்னாள் அமைச்சர்கள்கிட்டையும் அசைன்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. கோவை எடுத்துக்கிட்டோம்னா திரு SP Velumani, இந்த பக்கம் ராமநாதபுரம் எடுத்துக்கிட்டோம்னா திரு RB உதயகுமாருங்க. இதுல SP Velumani அவருடைய டீமு புறநகரத்துல ஸ்ட்ராங்காக இரட்டை சின்னத்துக்கான வாக்கு வங்கி இருக்கு. ஸோ அதை கவர் பண்ணுவதற்கு டார்கெட் செஞ்சு ஃபர்ஸ்ட் கட்டமாக வேலை பார்க்குறாங்க. அதே நேரத்தில் மாநகரத்துல தான் பாஜகவுக்குன்னு கொஞ்சம் ஆதரவு இருக்கு. அந்த ஆதரவை உடைக்கக்கூடிய வேலைகள்ல மாநகரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒவ்வொரு வார்டுலையும் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், நடுநிலையான வாக்காளர்கள் எல்லோரையும் கவர் செய்யற மாதிரி சில வேலைகளை செய்யுங்க, நம்முடைய வேட்பாளர் திரு சிங்கை ராமச்சந்திரனை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னும் அந்த பக்கம் வேலைகளை தீவிரப்படுத்துறாங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதே நேரத்தில் ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் RB உதயகுமாருடைய டீம் சமுதாய ரீதியிலான தலைவர்களை அவங்களும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவா அதிமுகவா அப்படிங்கிறது தான் முக்கியம். அதிமுக இங்க வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் 2026 மீண்டும் சட்டமன்றத்துல ஆட்சியை பிடிக்க முடியும், அதற்கு உதவி செய்யுங்க அப்படின்னு RB உதயகுமாருடைய டீமும் அங்கே பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்படியாக இந்த இரண்டு எல்லைகள்ல இருக்கக்கூடிய தொகுதிகளும் அதிமுகக்குள்ளார அனலை மூட்டியபடி இருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க அதிமுகவுடைய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்களும் இந்த தொகுதிகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. காங்கிரஸோடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டது, அந்த நோட்டீஸ் அனுப்பியது எல்லாமே வரி பயங்கரவாதம் அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணி தலைவர்கள் தீவிரமாக பரப்புரையை முன்வைக்கிறாங்க. காங்கிரஸ் இல்லாத இந்தியா தான் சிறப்பான இந்தியா அப்படின்னு பாஜகவும் இன்னொரு பக்கம் பரப்புரையை முன் வச்சிட்டு இருக்காங்க. தேசிய அளவுல இந்த யுத்தம் அனல் மூட்டி கொண்டிருக்கு. இங்கேயும் தமிழ்நாட்டுல களம் வந்துட்டு தகிக்க தொடங்கியிருக்குங்க. இந்த இடத்துல மாபெரும் எழுத்தாளரான வண்ணதாசன் அவர்களுடைய ஒரு கோட் தான் நினைவுக்கு வருது. எழுத்து கூட்டியாவது மனிதர்களை வாசித்து விடுகிறேன். அதாவது மனிதர்களோடு நெருக்கமா இருக்கணும், அன்பா இருக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களும் அதுல இருக்கு. ஆனா இங்க அரசியல்வாதிகளும் மனிதர்களை வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எண்ணிக்கையை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் ஓட்டுக்காக. ஆனா உண்மையா வாக்காளர்கள் எதிர்பார்க்கிறது ஒவ்வொரு வாக்காளருடைய வாழ்க்கையையும் இப்ப இருக்கிற நிலையோட உயர்த்துவது. அப்படி ஒருத்தர் செயல்ல சாதிச்சு காட்டினா அவங்கள ஆயுளுக்கும் கொண்டாடுவாங்க நம்முடைய வாக்காளர் பொதுமக்கள். மறந்துடாதீங்க அரசியல்வாதிகளே. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.